வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். இந்த கோயிலுக்கு போகையில மற்ற பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து யாசகம் கேட்பாங்க. காணிக்க கொடுங்க, இன்னும் ஒரு சிலர் வந்து டீ குடிக்க காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் நினைப்பேன், இவங்களுக்கெல்லாம் யாராவது வேலை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒரு சம்பளம் கிடைக்கும் அவங்களுக்கு, அந்த சம்பளத்தை வச்சு அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிக்கிடுவாங்கல்ல, யாரும் வேலை கொடுக்கலையே அவங்களுக்குன்னு ஒரு சில நேரம் யோசிச்சது உண்டு. இப்ப யாசகம் கேட்கறவங்க எல்லாம் எதுக்காக யாசகம் கேட்கறாங்க அப்படிங்கிற யோசனைகள்லாம் இருந்தது உண்டு. ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம் பக்கத்து ஊர்ல. அங்க ஒரு யாசகர் இருந்தார், திருவோடு வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், எதுக்கு நீங்க இப்படி யாசகம் எடுக்கணும், பிச்சை எடுக்கணும், ஆஹ் நீங்க போய் ஏதாவது ஒரு வேலையில சேர்ந்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க கொஞ்சம் சம்பளம் தருவாங்க, அந்த சம்பளத்தை வச்சு நீங்க சாப்பிட்டுக்கலாம், எதுக்கு இப்படி பிச்சை எடுக்கணும், யார்கிட்டையும் போய் எதுக்கு நீங்க துட்டு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் எனக்கு பதில் சொன்னார். அவர் என்கிட்ட பேசினார். அவர் ஒரு பிரபலமான வாட்ச் கம்பெனில மேனேஜரா இருந்தாராம். அவருக்கு மாசம் ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளம்னு சொன்னார். ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளம்னா நான் இப்ப சொல்றது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப அது பெரிய காசு தான். எங்க அப்பா அம்மா ஒரு ஆக்சிடென்ட்ல தவறிட்டாங்க, அவங்க இல்ல. என் வீட்டம்மா என் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு ஒரு பையன் உண்டு. சரி பிள்ளையாவது என்கிட்ட கூட நான் வளர்த்துக்கிறதே நான் ஒரு ஆளா என்ன செய்யன்னு கேட்டேன். என் வீட்டம்மா தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீதிமன்றமும் குழந்தை அம்மா கிட்ட தான் இருக்கணும், அப்பா கிட்ட கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மாசம் மாசம் சம்பளம் மட்டும் வந்துச்சு. என்னோட தேவைகள் ரொம்ப குறைவு, எனக்கு செலவாகிற காசு ரொம்ப கம்மியா தான் இருந்தது, மிச்ச காசு நிறையா இருந்தது. ஆனா என்னை சுத்தி எங்க அப்பா அம்மா இல்லை, என் வீட்டம்மா இல்லை, என் குழந்தை இல்லை, உறவுகள் எதுவுமே இல்லை. எனக்கு வாழ்க்கை வெறுத்து போச்சு. அதோட என்ன செஞ்சேன் அப்படின்னா, இருந்த சொத்தையெல்லாம் வித்து கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்துட்டேன்னா யார்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டேன். கொடுத்துட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாரு, மனுஷனுக்கு வேலை, சம்பளம், குடும்பம், அப்பா அம்மா அப்படின்னு ஆயிரம் விஷயம் தேவையா இருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி தேவையான முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா நிம்மதி. அந்த நிம்மதி இப்ப என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னார். யாசகம் கேட்கிறவங்க எல்லாரும் இல்லாதப்பட்டவங்களா இருக்க முடியாது, ஞானம் இருக்கப்பட்டவங்களா கூட இருக்கலாம். நன்றி.